அடுத்து நம்ம தமிழ் புது தமிழ் வந்து படிப்போம். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் சேர்த்து எழுதுதல் அப்படின்றதான் வந்து நம்ம நேற்று பார்த்த தலைப்புக்கு பொருத்தமாக தான் இருக்கும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குறதுல ஸோ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா சில சொற்களை நம்ம எங்கே பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் சேர்த்து எழுதுதல் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தலைப்பை வந்து நம்ம படிக்க இருக்கோம். டெஃபினட்டா இதுல இருந்து நமக்கு வந்து 2 கேள்விகள் அப்படின்றது வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதுதான் நம்ம இன்றைய தலைப்புல. ஸோ அதற்கடுத்து நம்ம வந்து பண்புடைமை அப்படின்ற ஒரு அதிகாரமும் இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்கோம் பொது தமிழ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அது நமக்கு தேர்வு நோக்கில் மிக முக்கியமான அதிகாரம். அதுல இருக்க குறள்கள் அனைத்துமே வந்து நம்ம தேர்வுல கேட்கப்பட்ட குறள்களா இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா அந்த பண்புடைமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 குறளும் வந்து நம்ம இன்றைய வகுப்புல படிக்கிற மாதிரி தான் இருக்கும். வேற ஏதாவது சந்தேகம் ஏதாவது இருந்தது அப்படின்னா கேட்டீங்கன்னா நான் அதுக்கு விடை அளிச்சுட்டு அடுத்து நம்ம அப்படியே கிளாஸ் அந்த டாப்பிக்கை படிக்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட். Good morning friend. Pugazhini நீ கண்டிப்பாக அப்லோட் ஆகிடும் friend. April month current affairs வந்து இன்னைக்கு நம்ம அப்லோட் பண்ணிடலாம். May month current affairs ready பண்ணிட்டாங்க. செக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு அதை சொல்லிடுறேன். இன்னைக்கு ஏப்ரல் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அப்லோட் ஆகிடும். அதே மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து ஸோ வெள்ளி சனி ஞாயிறு 3 தினங்களும் வந்து நமக்கு குரூப் 1 ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் ஜூன் 15 எழுதிருக்கீங்களா, அந்த எக்ஸாமுக்கான ஃப்ரீ மார்க் டெஸ்ட் வந்து நம்மளுடைய ஆப்ல ஆன்லைன் ஃபார்மேட்ல ஃப்ரீயாக அதில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணலாம். அதே மாதிரி PDF நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு OMRல நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ ரெண்டு வசதியும் நம்ம வந்து நம்ம ஏற்படுத்த போகிறோம். ஸோ அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் நான் இப்போ பண்ணிடுறேன். ஸோ அதாவது நம்ம வருகிற வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 தினமும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ், அதுக்கான answer key with explanation PDF அப்படின்றத நம்ம சேர்த்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டாக அது வந்து இருக்கும். சப்போஸ் நீங்கள் குரூப் 1 எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுறது அவசியம். நம்மளுடைய அகாடமியோட அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னு எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா group 1 preliminary examination question paper ஸ்டாண்டில் இருக்கும். அதனால் இந்த ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாம் போகும்போது உங்களுக்கு இன்னும் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குற ஃப்ரெண்ட் வந்து ஓகேங்களா. ஸோ இது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்து நான் இப்போ சொல்லிடுறேன். இதை நம்ம ஒரு வீடியோவும் நம்ம போட போகிறோம். அதுக்கு கீழே லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணால் வந்து டேரெக்டாக வந்து ஆப்பில் போயிட்டு நீங்கள் டெஸ்ட் போடலாம். ஸோ அதே மாதிரி லிங்க் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா PDF நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு OMRல நீங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ரெண்டு விதமாக நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான வீடியோவும் அதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கும் இன்னைக்கே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணணும் ஃப்ரெண்ட் வந்து. ஓகே, எதுவும் டவுட் இல்லை. ஸ்ட்ரைட்டாக நம்ம தமிழ் போயிடலாமா? வந்து 26வது டாபிக் வந்து நம்ம படிக்க இருக்கோம். வந்து வாங்க. ஸோ அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் சேர்த்து எழுதுதல் அப்படின்றதான் வந்து இன்றைய தலைப்பு. ஸோ எனவே அப்படின்ற சொல்ல வந்து நம்ம பயன்படுத்த தகுந்த இடத்தில் சேர்த்து எழுதுதல். எனவே அப்படின்ற சொல்ல வந்து நம்ம எங்க பயன்படுத்தலாம் அப்படின்றதா வந்து ஸோ ஆக எனவே வந்து பார்த்தீங்கன்னா இதனால் அதனால் அப்படின்ற சொற்கள் எல்லாம் வந்து பயன்படுத்தி நம்ம சொற்றொடரில் வந்து இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இதுல தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழி நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று காயிதே மில்லத் கூறினார் வந்து. ஸோ அப்ப தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி. எனவே வந்து நம்ம தமிழ் மொழி நாட்டின் ஆட்சி மொழியாக, அப்ப இந்த இடத்துல எனவே என்ற வார்த்தை வந்து.
இதனால் எனவே நம்ம என்ன பண்ணணும், தமிழ் மொழியை என்ன பண்ணணும், ஆட்சி மொழியை அறிவிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டேரக்டாகவும் கேள்வி கேட்டுருவாங்க. இந்த காயிதே மில்லத் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஃபில்லிங் the blanks மாதிரி அதை எடுத்துட்டு வந்து அறிவிக்க வேண்டும் என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டுட்டு கீழே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காயிதே மில்லத் திருவிக்கா மு வரதராசனார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தந்தை பெரியார் சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காயிதே மில்லத் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அவரை பத்தி நான் குறிப்பு நம்ம படிச்சோம், அங்கேயே இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இருந்தது அப்படின்னு பார்க்கணும். பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாது, எனவே கப்பலில் வரும் பொருட்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர் அப்படின்னா. ஏன்னா நம்மளுடைய கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னா ஆழமான கடற்கரை கிடையாது. சென்னை வந்து ஒரு செயற்கை கடற்கரை. அப்ப இயற்கையான கடற்கரை அப்படின்னா ஆழமா இருக்கும். அப்ப கப்பல்கள் சுலபமா என்ன பண்ணலாம் அப்படின்னா துறைமுகத்துக்கு வரலாம் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப கிழக்கு கடற்கரையில பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்தை தவிர்த்து மற்ற அனைத்து துறைமுகங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து செயற்கை துறைமுகம். அப்ப இயற்கை துறைமுகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம் மட்டும்தான் அப்படின்னு பார்க்கிறோம். மும்பை ஒரு இயற்கை துறைமுகம் பார்க்கிறோம், வந்து ஆழமா இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம், மும்பை துறைமுகம் அப்படின்னு பார்க்கிறோம். ஓகே. அடுத்து நேற்று இரவு மழை பெய்தது, எனவே எனது அப்பா கூடையை எடுத்து சென்றார் அப்படின்னு பார்க்கலாம். ஏன் கூட எடுத்து போனார் அப்படின்னு நேற்று இரவு மழை பெய்தது. அப்ப எனவே அப்படின்ற வார்த்தை கனெக்டிங் வேர்டா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். வந்து ஜூலியஸ் சீசர் தினசரி செய்தி என்ற பெயரில் கற்பலகைகள் செப்பு தகட்டில் அரசு செய்திகளை எழுதி பொதுமக்களின் பார்வைக்கு வைத்தார். எனவே அவர் இதழின் தந்தை என அழைக்கப்படுகிறார். அப்ப இதழின் தந்தை யார் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வியா கேட்கறதுக்கான வாய்ப்பும் இருக்கு வந்து. ஸோ அது வந்து ஜூலியஸ் சீசர் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த மாதிரி எதெல்லாம் வட்டமிடுறனோ அதை நமக்கு கேள்வியா கேட்டு அதுல இருக்கக்கூடிய நபரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம விடையா வந்து கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் நம்ம சேர்த்து படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா சிறப்பா இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். எழுத்துக்களை விட நடிப்பு கலை, சரி, எழுத்துக்கலையை விட நடிப்பு கலை முதன்மை இடத்தை பெறுகிறது. எனவே கதைக்கேற்ற நடிகர்களை தேர்வு செய்வது நிகழ்ச்சி தயாரிப்பாளரோட கடமையாக. அப்ப எழுத்து கலையை விட நடிப்பு கலை முதன்மை இடத்தை பெறுகிறது அப்படின்னு பார்க்கணும். அப்ப கதை கேட்ட நடிகர்களை தேர்வு செய்யறது முக்கியமானதா இருக்கு வந்து. ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்க, நடிக்கிறதுக்கு பிராக்டிஸும் கொடுப்பாங்க, வந்து போய் கத்துட்டு வந்து நடிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி நம்ம அன்றாட படங்கள்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒன்றா இருக்கு. ஏனெனில் என்னும் சொல்லை பயன்படுத்தி தகுந்த இடத்தில் சேர்த்தல் வந்து மாணிக்கம் அவர்கள் மகிழுந்தை பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. நான் நேற்று பள்ளி செல்லவில்லை, ஏனெனில் என் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ எனவே அங்கே போட முடியாது வந்து. ஏன் எதற்காக அப்படின்றது வந்து தான் ஏனெனில் அப்படின்ற வார்த்தை. ஸோ அப்போ ஏனெனில் அப்படின்னா என் உடல்நிலை சரியில்லை வந்து. எமது மக்கள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பதே இல்லை வந்து, ஏனெனில் இதுவே எமக்கு தாயாகும். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாது, ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இது எல்லாமே ஏனெனில் அப்படின்ற வார்த்தைக்கு பொருத்தமான சொற்றொடர் வந்திருக்கு. ஆகையால் என்னும் சொல்லை பயன்படுத்தி தகுந்த இடத்தில் நம்ம வந்து சேர்த்தல் வந்து நான் திரும்பி வருவதற்கு 2 நாள் ஆகும், ஆகையால் தேவையான உடைகளை எடுத்து கொண்டு செல்கிறேன் இருக்கிறோம். நான் தாய்நாட்டிலேயே பணிபுரிய விரும்புகிறேன், ஆகையால் வெளிநாடு செல்ல மாட்டேன். அதே மாதிரி அப்பா சிற்றுந்தை துடைத்தார், ஆகையால் அது பளபளப்பாக இருந்தது வந்து. பொருட்களின் உற்பத்தி மற்றும் அளிப்பு குறையும் பொழுது அப்பொருளின் விலை அதிகரிக்கிறது, ஆகையால் வாங்கும் திறன் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு வந்து. சைமன் குழுவில் ஒரு இந்தியர் கூட இடம்பெறாதது இந்தியர்களுக்கு மனசோர்வு ஏற்படுத்தியது, ஆகையால் காங்கிரஸ் சைமன் குழுவை புறக்கணித்தது அப்படின்னு. நான் நல்லவனாக வாழ விரும்புகிறேன், ஆகையால் தீயோரிடம் நட்பு பாராட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்ப ஆகையால் பயன்படுது. அதே மாதிரி அது போல அப்படின்னு வார்த்தை.
தன் வரலாறு என்னும் இலக்கிய வகைமையின் கருத்து வெளிப்பாட்டு தன்மையினை புரிந்து அது போல எழுத முற்படுதல் வந்து. ஸோ அது போல அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது ஊமை அணிக்கு நம்ம சொல்லுவோம் வந்து எடுத்துக்காட்டு ஊமை அணி என்ற சொல்லுவோம் வந்து. அப்போ ஒரு நாடு எவ்வளவு மின்னாற்றலை பயன்படுத்துகிறது என்பதை கொண்டு அதன் தொழில் வளர்ச்சியை மதிப்பிடுவார்கள். அது போல ஒரு நாட்டின் மொழிபெயர்ப்பு நூல்களின் எண்ணிக்கையை கொண்டு அந்த நாட்டின் பண்பாட்டை அறிவையும் மதிப்பிடுவார். அப்போ ரெண்டு இதை கம்பேர் பண்றோம் அப்படின்னா வந்து அது போல அப்படின்னு பார்க்குறோம் வந்து ஒரே மாதிரி இருக்கிறது. எழுவாய்க்கும் பயனிலைக்கும் இடையே திணை, பால், எண், இடம் ஆகியவற்றில் இயல்பு இருக்க வேண்டும். அதுபோல தொடர்களின் சொற்கள் முன்பின் அமைவது இலக்கண முறைப்படி அமைய வேண்டும் பார்க்கிறோம். அப்ப கம்பேரிசன் தான். பல மணிகளை கோவையாக கொண்டு மகளிர் அணியும் காஞ்சி என்னும் அணிகலன். அது போல பல முதுமொழிகளை கோவையாக கொண்ட நூல் முதுமொழி காஞ்சி அப்படின்னு பார்க்கிறோம். அது சரியான வழி சரியான இலக்கை நோக்கி செல்ல உதவும். அது போல ஒரு கொள்கையோடு கூடிய சரியான அணுகுமுறை சரியான திறனாய்வுக்கு உதவும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப கம்பேர் பண்றது என்னன்னா அது போல அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. அதுக்கடுத்து அதனால் தீப ஒளி திருநாள் பட்டாசு அதிகம் வெடித்தனர், அதனால் காற்று மாசு அடைந்தது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இது என்னன்னா இப்ப ஒரு விஷயத்தை நடக்குது, அந்த விஷயம் நடந்ததுனால அடுத்து இன்னொரு விஷயம் நடக்குது வந்து. ஸோ அப்ப அந்த அடுத்து ஒரு விஷயம் நடக்குது வந்து. ஸோ அப்போ ஒன்றின் காரணமாக மற்றொன்று விளைவு, அப்ப விளைவாக கூட நம்ம எடுத்துக்கலாம் வந்து. ஸோ அப்ப வந்து பட்டாசு வெடிக்கிறது அப்படின்னு செயல், அதனுடைய விளைவு வந்து என்னன்னா காற்று மாசு அடைதல் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப செலியா நாளை நான் மட்டும்தான் செல்ல இருக்கிறேன் வந்து, அதனால் என்னுடன் யாரும் வரவில்லை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப யாரும் வரல, நான் மட்டும் தான் போறேன்னா அப்ப என்கிட்ட யாரும் வரல அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அடுத்து பருவமழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின வந்து. செயல் என்னன்னா மழை பொழிந்தது, விளைவு அப்படின்னா ஏரி குளங்கள் நிறைந்தன அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அதனால் வந்து அப்போ ஒரு செயல் இருக்கு, அதனால ஒரு விளைவு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப செயலும் விளைவும் சேர்ந்ததுதான் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்க கனெக்டிங் வேர்டு தான் என்ன அப்படின்னா அதனால் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடம் இல்லை, அதனால் அதற்கு குருதியோட்டம் எப்போதும் தான் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மூளைக்குள்ள ஆற்றல்லாம் ஏடிபி வடிவத்தில் ஸ்டோர் பண்ணி வைக்கும். மைட்டோகாண்ட்ரியில தான் ஆற்றல் உற்பத்தி ஆகும், மூளையில் இருக்க செல்ல ஆற்றல் உற்பத்தி ஆகும். அது ஸ்டோர் பண்ணி வைக்குமா அப்படின்னா கிடையாது அப்படின்னு. ஸோ அதனால ரத்த ஓட்டம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் வந்து அதனுடைய சொல்ல இப்போ இதாக இருக்கு. திரைப்படங்களுக்கு மக்களிடையே வரவேற்பு கூடியது, அதனால் இந்தியாவில் திரைப்படம் தயாரிக்கும் ஆர்வம் இருந்தது அப்படின்னு பார்க்கிறோம். வரை அப்படின் போது வரை பொறுத்தவரையும் நம்ம தூரம், நீளம், எண்ணிக்கை அப்படின்றத வந்து மணி, நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்துவோம், காலத்துக்கு பொருத்துவோம் அப்படின்னு பார்க்கிறோம். ஜெர்மனியில் ஓர் ஆண்டில் வந்து பிற மொழிகளிலிருந்து 5000 நூல்கள் வரை மொழிபெயர்க்கப்பட்டன. அப்ப எண்ணிக்கையில வருது. தத்தி தாவும் குழந்தை முதல் தள்ளாடும் முதியவர் வரை வந்து. ஸோ அப்போ ஏஜ் குரூப், இந்த ஏஜ்ல இருந்து அந்த ஏஜ் வரை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ வரை யாவரும் அழகுணர்ச்சி மிக்கவர்களே. மகேஷ் காலை 9:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை பணி செய்கிறான் அப்படிங்கிறோம். ம.பொ. சிவஞானம் வந்து 1952 முதல் 1954 வரை சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தார். வந்து இயக்குனர் தொடங்கு என சொல்வதில் இருந்து நிறுத்து என சொல்வது வரை காட்சி என்று சொல்லலாம் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்போ ஒரு தொடங்கி முதல் அப்படின்னு போட்டாவே வரை அப்படின்னு நமக்கு வந்துடும் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையோ காலத்தையோ அல்லது வந்து மணியையோ அல்லது வந்து ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு செல்வதையோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பிடும் போது வரை அப்படின்ற வார்த்தையை வந்து நம்ம பயன்படுத்த வேண்டும். பின்பு என்னும் சொல்லை பயன்படுத்த தகுந்த இடத்தில் சேர்த்தல். தமிழ்நாட்டில் கல்வித்துறையில் மூன்றாம் பாலின பிரிவு உருவாக்கப்பட்ட பின்பு பள்ளி படிப்பை முடிக்கும் முதலாவது முதலாம் அவர் அப்படின்னா தாரிகா பானு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ தமிழ்நாட்டில் கல்வித்துறையில் மூன்றாம் பாலின பிரிவு உருவாக்கப்பட்ட பின்பு பள்ளி படிப்பை முடிக்கும் முதலாம் அவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தாரிகா பானு. இது வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பரிதிமாற் கலைஞர் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் உதவி தமிழாசிரியர் பணியாற்ற தொடங்கி பின்பு தலைமை தமிழாசிரியராக பதவி உயர்வு பெற்றார் வந்து. அடுத்து மதராஸ் மெட்ராஸ் என்றும் அதனை பின்பு சென்னை என்றும் பெயர் மாற்றம் செய்தனர் வந்து. நிகழ்ச்சிகள் முதலில் வந்து கருப்பு வெள்ளை நிறத்தில் ஒளிபரப்பாயின, பின்பு வண்ண தொலைக்காட்சியாக வளர்ச்சி பெற்றன அப்படின்னு பார்க்கலாம். அப்ப பின்பு அப்படின்னும் போது என்னன்னா காலத்தால் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னன்னா பிற்பட்டது. அடுத்து அதாவது முதல்ல ஒரு செயல் நடக்குது, அது வந்து முற்காலம் பார்க்கணும், அதற்கடுத்த காலமா வந்து பின்பு அப்படின்னு வருது. அப்ப பின்பு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வந்து பள்ளி படிப்பு முடிக்கிறாங்க. அப்ப காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காலகட்டமா எது வருது அப்படின்னா பள்ளி படிப்பு முடித்தவர்னு பார்க்கிறோம். அப்ப பரிதிமாற் கலைஞர் ஃபர்ஸ்ட் என்னவா இருக்கிறார், உதவி தமிழ் ஆசிரியரா இருக்கார், அதற்கடுத்து தலைமை ஆசிரியராக போறார். அப்ப காலம் அடிப்படையில் நம்ம என்ன பண்றோம்னா பின்பு அப்படின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப காலத்தின் அடிப்படையில நம்ம பின்பு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். அடுத்து இந்த புத்தக வினாக்கள் இந்த பார்க்க படிக்க வரோம். பொது தேர்வில் மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் பெற்ற தன் மகனை பார்த்து அவன் தாய் டேஷ் மகிழ்ச்சி அடைந்தாள் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மட்டில்லாத அப்படின்னு பார்க்கிறோம். மட்டில்லாத மகிழ்ச்சி அடைந்தாள் அப்படின்னு. அப்போ மகிழ்ச்சி அடைந்தாலுக்கு முன்னாடி மட்டில்லாத மகிழ்ச்சி அடைந்தாள் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ மட்டில்லாத அப்படின்றதான் இங்க வரக்கூடிய வார்த்தையா இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நடைபெற்ற தேர்வில் நான் ஒருவன் டேஷ் தேர்ச்சி பெற்றேன்னா நான் ஒருவன் மட்டுமே தேர்ச்சி பெற்றேன் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ ஒருவன் மட்டுமே தேர்ச்சி பெற்றேன் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து கலை கல்வியானது மாணவரிடையே படைப்பாற்றலை வளர்ப்பதனோடு டேஷ் நினைவாற்றலையும் வளர்க்கிறது அப்படின்றதான் வந்து. ஸோ அப்ப வளர்ப்பதனோடு மட்டுமல்லாமல் நினைவாற்றலையும் வளர்க்கிறது அப்படின்றதான் வந்து அங்க பொருத்தமா இருக்கும். அப்ப மட்டுமல்லாமல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. அது அடுத்துக்கிறது இந்த அறிஞர் அண்ணா தமிழில் டேஷ் ஆங்கிலத்திலும் சிறப்பாக சொற்பொழிவு ஆற்றக்கூடியவர் அப்படிங்கிறோம். ஸோ அப்ப அறிஞர் அண்ணா தமிழில் மட்டுமன்றி அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப ஆங்கிலத்திலும் சிறப்பாக சொற்பொழிவு ஆற்றுறார். அப்ப தமிழில் மட்டுமன்றி ஆங்கிலத்திலும் சிறப்பாக சொற்பொழிவு ஆற்றுவார் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுதான் இங்க சரியான சொல்லா வந்து இருக்கும். நீ டேஷ் உதவவில்லை என்றால், நீ மட்டும் உதவவில்லை என்றால் வந்து இந்த பணியை என்னால் எளிதில் முடித்திருக்க இயலாது அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. பள்ளி ஆண்டு விழாவுக்கு நீ மட்டுமின்றி உன் பெற்றோரும் வரலாம் அப்படின்னு பார்க்கிறோம். சி மட்டுமின்றி உன் பெற்றோரும் வரலாம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதான் வந்து சரியான சொல்லா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ நம்ம இங்கே கொடுத்துருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா விடைகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து நம்ம இந்த மாதிரி சொற்றொடரில் என்ன எழுத்து வந்து சரியான எழுத்து வரும் அப்படின்னு பார்க்குறோம். மட்டில்லாத, மட்டுமே, மட்டுமல்லாமல், மட்டுமின்றி, மட்டும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மட்டுமின்றி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இம்பார்ட்டன்ட் பார்க்குறோம் ஃப்ரெண்ட். கொஸ்டினாக கேட்கறதுனால வாய்ப்பு இருக்குது. அடுத்து அடைப்புக்குறிக்குள் சொற்களை சொற்றொடராக்குக. அவர் விரை டேஷ் வந்து பேருந்தை பிடிக்க இயலவில்லை அப்படின்னா அவர் விரைவாக வந்தும் பேருந்தை பிடிக்க இயலவில்லை அப்படின்னு பார்க்குறோம். அப்ப விரைவாக அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அங்க வரக்கூடிய வார்த்தையா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். மாணவர்களுக்கு பரிசளிக்குமாறு தலைவரை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்ப விரைவாக அப்படின்னு வர்றோம். விரைவாக வந்து தலைவரை தலைவரை கேட்டுக்கொள்கிறேன். அந்த இக்கு வந்து இங்கே இருக்கா வந்து ஸோ அதனால இக்கு போட வேண்டியதில்லை, நம்ம தலைவரை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அதான் சரியான ஆன்சரா இருக்க முடியும். குழந்தைகள் டேஷ் மரியாதை தருதல் வேண்டும் வந்து குழந்தைகள் பெற்றோருக்கு மரியாதை தருதல் வேண்டும் வந்து. அப்ப பெற்றோர்களுக்கு அல்லது பெற்றோருக்கு வந்து குழந்தைகள் வந்து பெற்றோருக்கு வந்து குழந்தைகள் பெற்றோருக்கு மரியாதை, பெற்றோர்களுக்கு இல்லை பெற்றோருக்கு மரியாதை தருதல் வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப பெற்றோருக்கு மரியாதை தருதல் வேண்டும். அடுத்து அடுப்பு நன்றாக வந்து எரிய வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அடுப்பு நன்றாக எரிய வேண்டும் வந்து. விறகு காய்ந்திருத்தல் அந்த அப்படி பார்க்கிறோம். எதிலும் டேஷ் கடைபிடித்தல் வேண்டும். எதிலும் எளிமையை கடைபிடித்தல். அப்ப எதிலும் வந்து எளிமையை கடைபிடித்தல் அப்படின்னு பார்க்கிறோம். எளிமையை கடைபிடித்தல் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப எய் அப்படின்னு போட்டீங்கன்னா முடிஞ்சு, எளிமையை கடைபிடித்தல் வேண்டும் வந்து பார்க்கிறோம். ஸோ அதுதான் அதுக்கான சரியான விடையா இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். அடைப்புக்குள் உள்ள சொல்லுக்கு தக்க இடத்தில் சேர்த்தெழுதல் வந்து. இப்ப நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் அப்படின்னு வாங்கி வாருங்களா, ஒரு புத்தகம் அப்படின்னு எனக்கு ஒரு புத்தகம் வந்து. அடுத்து நாம் இயற்கை உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும் வந்து. நாம் உரங்கள் அப்படின்னும் போது இயற்கை உரங்கள் தயாரித்து அப்படிங்க எந்த இடத்துல பயன்படுத்தணும் இயற்கை அப்படின்னா இயற்கை உரங்களுக்கு முன்னாடி தான் போடணும் வந்து. அப்ப மிகுந்த அப்படின்ற வார்த்தை எங்க போடணும் அப்படின்னா நான் சொன்ன வேலையை மிகுந்த அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள் வந்து. அப்ப மிகுந்த அப்படின்றது எந்த இடத்துல போனா மிகுந்த அக்கறையுடன் வந்து. கபிலன் திறமையானவர் என்று குமரனுக்கு தெரியும் வந்து. குமரன் தெரியும் சொல்ல முடியாது, குமரனுக்கு தெரியும் வந்து. நேற்று முதல் அந்த அணை நீர்மட்டம் சொல்ல அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது வந்து. உங்களுக்கு யார் நன்மை அப்படின்னு சொல்ல யாரால் நன்மை என நினைக்கிறீர்கள் வந்து. அடுத்து முருகன் வேகமாக சென்றும் பேருந்தை பிடிக்க இயலும். வேகம் சென்றும் சொல்ல வேகமாக சென்றும் வந்து. நம்முடைய தேவை அளவு கிடையாது, நம்முடைய தேவையின் அளவு குறைந்தால் மகிழ்ச்சி பெருகும் வந்து. இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் திகழ் அப்படின்னு சொல்ல திகழ்கிறது அப்படின்னு சொல்லணும். தமிழ் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணணும்னா திகழ்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லணும் வந்து. அடுத்து வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் வந்து கலந்து கொள் அப்படின்னு சொல்லுவோம்னா கலந்து கொள்வாள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்ப நாளை நடைபெறும் கவியரங்கில் வந்து கலந்து கொள் அப்படின்னும் போது நான் கட்டளையில சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் கலந்து கொள்வாள் அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு தேர்ட் பர்சன் சொல்ற மாதிரி இருக்கும் வந்து. உலகில் வந்து அதை வைதேகி சொல்லக்கூடாது, நீ நாளை நடைபெறும் கவியரங்கில் கலந்து கொள் சொன்னா சரியா இருக்கும் வந்து. அப்ப ஒரு செகண்ட் பர்சனை பார்த்து சொல்றது, இரண்டாவது நபரை பார்த்து சொல்றது வந்து. அப்ப முன்னிலையில் இருக்க ஒருத்தரை பார்த்து சொல்லலாம். அதே வந்து படற்கையில சொல்லும் போது என்னன்னா வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் கலந்து கொள்வாள் அப்படின்னு போது படற்கையில சொல்றது. உலகில் 3000 மொழிகள் வந்து பேசுன்னு சொல்லோட பேசப்படுகிறது வந்து. அடுத்து குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா வந்து செல் அப்படின்னு சொல்லணும், குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா செல்கின்றனர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப கல் அப்படின்னு வருது, அப்ப பலர்பால் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்து தவறுகளை சாரி பன்மை அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து தவறுகளை திருத்து அப்படின்னும் போது தவறுகளை திருத்திக்கொள் அப்படின்னு பார்க்கிறோம். தவறுகளை திருத்திக்கொள் அப்படின்னு சரியானதா இருக்கும். நான் திடலில் ஓடினேன் அப்படின்னு தன்வினை. அதே திடலில் மிதிவண்டியை ஓட்டினேன் அப்படின்னா பிறவினை வந்து. அப்ப தன்வினை அப்படின்னா நான் நம்மளே பண்றது, பிறவினை அப்படின்னா இன்னொன்று செய்ய வைக்கிறது. அப்ப மிதிவண்டியை ஓட்டினேன் அப்படின்னும் போது பிறவினையா வந்து இது வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அடுத்து நம்ம படிக்க உள்ள அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா பண்புடைமை அப்படின்னா அதிகாரம் படிக்க இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ பொறுப்பால் குடியல் அதிகாரம் வந்து 100 வந்து என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு வந்து யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறி அடைதல் எளிது. அப்ப பண்புடைமை என்னும் நன்னெறி அடையறதுக்கான வழி என்னன்னு கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா வந்து எளிமையாக பழகுதல் அப்படின்னு பார்க்குறோம். கேள்வி இப்படிதான் இருக்கும் வந்து. ஸோ அப்ப எளிமையாக பழகுதல் அப்படின்றது பண்புடைமை என்னும் என்னது நெறி, பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதலுக்கான வழி அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்ப நம்ம பண்புடைமை அடையறதுக்கான வழி என்ன, வள்ளுவர் எது பண்புடைமை அப்படின்னு அதிகாரத்தை என்ன சொல்றாருன்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா எளிமையாக பழகினால் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுதான் ஆன்சர். அப்ப என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. சீரடிப்படையில் நம்ம முக்கியம். சொற்பொருள் வந்து வழக்கு நன்னறியும் பார்க்குறோம். அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு வந்து அன்புடையவராக திகழ்தல் உயர்ந்த குடிவிருப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளரின் இயல்பு வந்து. அப்ப பண்புடைமை நன்னெறி அடையறதுக்கான வழினா வந்து எளிமையாக பழகினார். அப்ப பண்புடையாளரின் இயல்பு அப்படின்னு இரண்டு இயல்பா வள்ளுவர் என்ன சொல்றாரு, அதாவது இரண்டு இயல்பா பண்பாளரின் இயல்பு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒன்று என்னன்னா அன்புடையராக திகழ்தல், அப்புறம் உயர்ந்த குடிபிறப்பு வந்து. அப்ப உயர்ந்த குடிபிறப்பு, தன் குடியை உயர்ந்த குடியா மாத்தணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து கல்வி வேணும், ஊக்கம் வேணும்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்லியிருப்பாரு வந்து. ஸோ அதன் அடிப்படையில் உயர்ந்த குடி பிறப்பால் கிடையாது, பிறப்பால் வந்து உயர்ந்த குடி கிடையாது. வள்ளுவர் சொல்றது அவரவர் செயலால் வந்து உயர்ந்த குடியா வந்து மாறும். அப்ப பண்புடையாளவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பண்புகளா வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அன்புடையாராக திகழ்தல், ரெண்டாவது உயர்ந்த குடி பிறப்பு அப்படின்னு பார்க்கிறோம். இந்த ரெண்டுமே யாருக்குன்னா பண்பாளன் இயல்புன்ற வந்து. ஸோ அப்ப ஆண்டுனா உயர்ந்த. அடுத்து உருப்பொத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு அப்படின்றார் வந்து. உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று, பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திரத்திலே மக்களாக கொல்லத்தக்க ஒப்புமையாகும் அப்படின்றார். அப்ப உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோட ஒப்புமை அன்று, பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திரத்திலே மக்களாக கொல்லத்தக்க ஒப்புமையாகும். அப்ப மக்களா வந்து வள்ளுவர் வந்து எதை கருதுறாரு அப்படின்னா வந்து எதோட ஒத்து இருக்கணும் அப்படின்னா பண்பால் ஒத்திருத்தலே வந்து. ஸோ அப்போ உறுப்பு ரெண்டு இவனு இப்போ ரெண்டு மனிதர் நிக்கிறாங்க, ரெண்டு பேருக்குமே கண் இருக்கு, ரெண்டு பேருக்குமே கை இருக்கு, ரெண்டு பேருக்குமே கால் இருக்கு அப்படின்னும் போது மக்கள் நம்ம முடிவு பண்ணக்கூடாதுன்றாரு. பண்பால் ஒத்திருத்தல் அப்படின்னா வாங்க போங்க அப்படின்னு சொல்லி மரியாதை பேசுறாங்க அப்படின்னும் போது என்னன்னா அதான் பண்பு வந்து. அந்த இடத்துல ஒருமையில பேசுறாரு மற்றொருவர் அப்படின்னும் போது இன்னாத சொல்ல பயன்படுத்துறாரு அப்படின்னா பண்பு இல்லாதவர். அப்ப பண்பில்லாதவருக்கும் பண்புடையானவருக்கும் ரெண்டு பேரும் மொத்த மக்கள் நம்ம சொல்ல முடியாது. அப்ப அவங்களோட பண்பை வச்சுதான் இப்ப நம்ம என்ன சொல்லலாம் வந்து மக்களா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும்னு சொல்லிட்டு மூணாவது குறள் வள்ளுவர் வந்து ஆரம்பிச்சிட்டார் வந்து. அப்போ உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோட ஒப்புமை அன்று, நீங்க உடம்பால ஒத்திருக்கீங்க அப்படின்னா நீ மக்கள் அப்படின்னு கிடையாது அப்படின்ட்டாரு. அப்ப பண்பால் ஒத்திருத்தலே மக்களாக கொல்லத்தக்க ஒப்புமையாகும். அப்ப மக்களாக கொல்லத்தக்க ஒப்புமையா வள்ளுவர் எதை சொல்றாரு அப்படின்னு கேட்பாங்க.
கேட்டாங்கன்னா பண்பால் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுதான் வந்து ஆன்சர் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகம். அப்ப நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகம் வந்து ஸோ நேர்மையையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும், அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றுறோம். அப்போ உலகம் யாரை போற்றுன்னு கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா வந்து நேர்மை இருக்கணும், அதே மாதிரி அறம் இருக்கணும். இந்த ரெண்டுமே இருக்கக்கூடிய பிறருக்கு உதவ வேண்டும் வந்து. ஸோ அப்ப நேர்மை அறம், இது நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல். அப்ப பிறருக்கு உதவுதல் அப்படின்னும் போது நான் வந்து கொள்ளையடிச்சிட்டு வந்தேன், அதை எடுத்துட்டு போயிட்டு நான் உதவி பண்றேன், இல்லை நான் திருடிட்டு வந்தேன் அதை எடுத்துட்டு போய் நான் உதவி பண்றேன், இல்லை மற்றவர்களை வருத்தி நான் வாங்கின பொருளை வச்சு உதவி பண்றேன், அப்படி கிடையாது. நேர்மையான முறையில அற வழியில வந்து பார்த்தீங்கன்னா பொருள் ஈட்டி அந்த பொருளை கொண்டு போய் பிறருக்கு உதவுதல் அப்படின்றது யாருடைய பண்பு அப்படின்னா பண்புடைய பண்பா இருக்கு. அதுதான் யார் போட்டுறாருன்னா உலகம் வந்து போட்டுரும். அப்போ உலகம் போற்றக்கூடியது பண்புடையாரோட செயல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பிறருக்கு உதவுதல். ஆனா எப்படி உதவணும்? நேர்மையும் அறத்தையும் கொண்டு அப்படிங்க. அப்ப நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும், அத்தகைய பண்பாளரை உலகம் போற்றுறோம் வந்து. அப்ப எத்தகைய பண்பாளரை உலகம் போற்றுன்னு கேள்வி கேட்பாங்க. கேட்டாங்க எத்தகைய பண்பாளரை உலகம் போற்றுறோம் அப்படின்னா நேர்மை இருக்கணும், அறம் இருக்கணும். அப்ப நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவக்கூடியவர்களை தான் வந்து பண்பாளர்கள் தான் இந்த உலகம் வந்து போற்றுறோம் அப்படிம்பாங்க. இப்ப யாரை உலகம் போட்டுன்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா பண்பாளர். எத்தகைய பண்பாளரா இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அது நம்ம கேள்வி கேட்போம். அப்ப நயன்னா நேர்மை, நன்றினா உதவி அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்பு பாடறிவார் மாட்டு வந்து. அப்ப நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும் வந்து. பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்ப விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதல் என்ன பண்ணும்னா துன்பத்தை தரக்கூடியதா இருக்கும். அப்ப விளையாட்டாக கூட என்ன பண்ண, இகழ்ந்து பேசுதல் கூடாது. அப்ப இகழ்ந்து பேசுதல் அப்படின்னா துன்பத்தை தரும். யாருக்குன்னா பேசுறவங்களுக்கு தான் தரும், அந்த கேட்கிறவங்களுக்கு கிடையாது. கேட்கிறவங்க கூட என்ன பண்ணிடலாம், வந்து பொறுத்து போயிடலாம். ஆனா பேசுனவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா காலத்துக்கும் நம்ம பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள ஒருத்தல் வந்து இருக்கும். அப்ப என்னது கேலி கிண்டல் பண்ணுவது அப்படின்றது சினிமால வந்து நமக்கு வந்து பார்க்க நகைச்சுவையா தோன்றும். ஆனா நம்ம யதார்த்தமான வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா அது மிக மிக என்னது தவறான ஒன்றா வந்து வள்ளுவர் வந்து சொல்றாரு. துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். அப்ப மற்றவங்களோட இயல்பை அறிந்து நடக்கிறாரு அப்படின்னு இருக்கிறாரு ஒருத்தர், அவர் வந்து எனக்கு வந்து பகைவரா இருந்தாலும் அவர்கிட்ட நல்ல பண்பு இருக்குன்னு நானே சொல்லுவேன் அப்படின்றத சொல்றாரு. அப்ப பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்குன்றார் வந்து. அப்ப நீங்க பகைவர்கிட்ட நல்ல பண்புகளை வந்து நீங்க கவனிக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்குன்றார் வள்ளுவர். எப்படி இருக்குன்னா பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவர் வந்து மற்றவருடைய இயல்பை அறிந்து நடக்கக்கூடியவர் அவர் வந்து. ஆனா எனக்கு அவர் வந்து பகைவர், அப்ப பகைவரா இருக்க அவர்கிட்டயே நல்ல பண்பு இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படின்னு வந்து. சோ அது சிறப்பு. அடுத்து விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதல் துன்பத்தை தரும். அப்ப எப்படி கேட்பாங்கன்னா எது துன்பத்தை தரும்னு கேட்பாங்க கேள்வி வந்து. அப்ப துன்பத்தை தரக்கூடியது எது அப்படின்னா விளையாட்டாக இகழ்ந்து பேசுதல் அப்படின்னு. சோ அப்ப நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி அப்படின்றாரு வந்து. அப்ப நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி, விளையாட்டாக கூட ஒருத்தர் வந்து என்ன பண்ண கூடாது வந்து இகழ்ந்து பேசுதல் கூடாது, ஏன்னா அது உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும்ன்றார். First point. Second point வந்து பார்த்தீங்கன்னா பகைவராய் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கின்றார். பகைவரிடத்தில் நல்ல பண்பு இருக்கு. என்னப்பா அப்படின்னா பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் வந்து அப்ப அவர் பண்போடு நடந்துக்கிறான்னு அர்த்தம். அப்ப நகையுள்ளும் அப்படின்னு விளையாட்டாக, பாடறிவார் அப்படின்னு நெறியுடையார் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்ப பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு அப்படின்றார் வந்து நகையுள்ளும் இன்னாத நிகழ்ச்சி, பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு சொல்லி ரெண்டு விதமான அர்த்த பொருளை வந்து நமக்கு வந்து கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கிறோம். ரெண்டு விதமான அட்வைஸ் பண்றாரு. அடுத்து பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றில் மண்புக்கு மாய்வது மண். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் குறள் வந்து. ஸோ அப்ப பண்பு உடையவர்கள் உலகம் பண்புடையவர்களாலே நிலை பெற்று இருக்கிறது. அப்ப உலகம் எப்படி நிலை பெற்று இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா பண்புடையாளர்களால் தான் வந்து. அப்ப இந்த உலகம் நிலை பெற காரணம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பண்புடையாளர்கள் இருக்கிறதுனால. இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி போயிடும். எப்போ உலகம் வந்து மண்ணோட மண்ணாகி போயிடும் அப்படின்னா பண்புடையாளர் இல்லாம போனா அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப பண்புடையாளர்களாலே நிலை பெற்று இருக்கிறது எது? உலகம். அப்ப உலகம் நிலை பெற காரணம் என்னன்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா பண்புடையாளர்களாலே வந்து. அதே மாதிரி வந்து மண்ணோட மண்ணா எப்போ போயிடும் அப்படின்னா அவங்க இல்லைன்னா அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ பண்புடையாளர் இருந்தா உலகம் நிலை பெறும், பண்புடையாளர் இல்லை அப்படின்னா உலகம் வந்து அழிந்துடும் அப்படின்றார் வந்து. அதான் இம்பார்ட்டன். அடுத்து அறம் போலும் கூர்மையர் எனினும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர் வந்து. ஸோ அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக, அறிவு என்னது? கூர்மையான அறிவு, ரொம்ப ஷார்ப்பா இருக்கு, எந்த கேள்வி கேட்டாலும் பதில் வரும் அப்படின்ற ஒரு அறிவு இருக்கிற ஒருத்தர். ஆனா மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவார். அந்த போட்டார் பாருங்க போடு வந்து, நீ எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் சரிதான், உனக்கு மக்களுக்கான பண்பு இருக்கணும். அப்புறம் மக்களுடைய பண்பு அப்படின்னா மற்றவர்களை மதித்தல் வந்து, இன்னாத சொல்ல வந்து பயன்படுத்தாம இனிய சொற்களை பயன்படுத்துறது, பெரியோர்களுக்கு கீழ்ப்படிதல் அப்படின்னு பார்க்கிறோம், பிறருக்கு உதவி செய்தல் வந்து. அப்ப பண்புடையாளர் அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கட்பண்பு, அந்த மக்கட்பண்பு இல்லாதவர் எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் அவங்க எதுக்கு சமன்ட்டார்? வள்ளுவர் வந்து மரத்துக்கு சமம்னு சொல்லிட்டார். அப்ப மரமாகவே கருதப்படுவார் அப்படின்னு பார்க்கிறோம் ஓர் அறிவுடைய. ஸோ அப்ப அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பில்லாதவர் ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவார். இந்த சொற்பொருள் என்ன? அறம்னா வாளை கூர்மையாக்கும் கருவி அப்படிங்கிறோம். ஸோ அப்ப அறம் போன்ற கூர்மையான வாளை கூர்மையாக்கும் கருவியா அந்த அளவுக்கு ஷார்ப்பா வந்து பார்த்தீங்கன்னா அறிவு இருக்கிற ஒருத்தர் வந்து மக்களுக்குரிய பண்பு இல்லை அப்படின்னா அவர் மரத்துக்கு சமம்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து அழகா வந்து திட்டுறாரு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ தலைவர் வந்து எப்பவுமே பின்னாடி வர வர திட்ட ஆரம்பிச்சிடும். முதல்ல ஜென்ரலா பேசுவார், அட்வைஸ் பண்ணுவார், அதுக்கப்புறம் திட்டுவார். நண்பாற்றார் ஆகி நயமில செய்வாருக்கும் பண்பாற்றார் ஆதல் கடை அப்படின்னு பார்க்கிறோம். வந்து பொருள், நட்பு கொள்ள இயலாதவராய் தீமை செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும் அப்படிம்பாரு. அதாவது எந்த அளவுக்கு போறாரு பாருங்க. பண்பு அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட நீங்க நட்பே செய்ய முடியாது, நட்பு கொள்ள முடியாது. அப்ப நட்பு கொள்ள இயலாதவரை அந்த தீமையை செய்யக்கூடிய ஒரு நபர் வந்து உங்களால அவர்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுவ, நட்பு கொள்ள முடியாது, அவங்களோட நட்பா நீங்க பழக முடியாது. அதே மாதிரி அவர் வந்து என்ன எப்படி இருக்காருன்னா வந்து தீமை செய்யக்கூடியவரா இருக்கார் வந்து. ஸோ அவர்கிட்டயும் நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து செய்வரிடத்துல பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும் வந்து. அப்ப யாருடைய செயல் இழிவுன்றாருன்னா நம்மளுடைய செயல் தான் இழிவுன்றார். இப்போ உதாரணத்துக்கு நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் சொல்லுவோம். அந்த கதையே இங்க கிடையாது. வள்ளுவர்கிட்ட வந்தீங்கன்னா கெட்டவங்கிட்டையும் நீங்க நல்லவனா இருக்கணும்ன்றாரு. அப்படி கெட்டவங்கிட்ட நீங்க நல்லவனா இல்லைன்னா என்ன சொல்றாருன்னா, அந்த நல்லவனா இருக்க முடியாதவனை தான் இழிவானவன் வள்ளுவர் சொல்றாரு. அப்ப கெட்டவனை சொல்லலை. அப்ப ஒரு என்ன சொல்றேன்னா, ஒரு அயோக்கியன் இருக்கான், ஒரு கெட்டவன் இருக்கான் அப்படின்னா வந்து அவங்கிட்டயே நீங்க பண்போட நடந்துக்கணுன்ற வந்து இதை கவனிச்சீங்கன்னா தெரியும். வந்து குற்றவாளி மிக கொடூரமான குற்றத்தை புரிந்த குற்றவாளியா இருப்பாரு, அவங்களுக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பாங்க. வந்து அவனை பிரியாணி வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு எல்லாம் பண்ணி அவனை பண்போட நடத்தி நீதிமன்றத்தை கூட்டு போயிட்டு என்ன பண்றாங்க, தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்து எடுத்துட்டு போயிட்டு தூக்குல போடுற வரையும் நல்லா பாத்துக்கிறாங்க, கவனிச்சுக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து மும்பை தீவிரவாத தாக்குதல் வந்து அஜ்மல் கசாப் இருக்கார் வந்து, ஸோ அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க வந்து கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. அப்ப அவரை நல்லா பாத்துக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு பிரியாணி வேணுன்றாரு, பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. வந்து எனக்கு வந்து அப்போ பாலிவுட் மூவிஸ் வந்து பார்க்கணுன்றாரு, படம் பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. நல்ல மனநிலையில அவரை நல்லா வச்சுக்கிறாங்க, நல்லா ஆரோக்கியமா இருக்கு, பிளட் ப்ரெஷர் சுகர் எல்லாமே செக் பண்றாங்க, எல்லாமே நல்லா இருக்கு, யங் ஏஜ் வேற, எல்லாமே நல்லா இருக்கு. கோர்ட்டுக்கு கூட்டு போறாங்க. மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல், மக்களை கொல்லணும்னு எண்ணத்தோட வந்திருக்காரு, மக்களை கொன்று குவிச்சிருக்காரு. ஸோ அதனால இவருக்கு தூக்கு தண்டனை. சரி ரைட், அங்கிருந்து கூட்டு போறாங்க. கடைசி நாள் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கவனிப்பு, விருந்தினர் எப்படி கவனிப்பாங்களோ அந்த மாதிரி கவனிச்சு, அதான் பண்புடையாளர் பண்பு. அப்ப நம்மளோட நீதித்துறையும் நம்மளோட சட்டமும் எப்படி இருக்குன்னா, குற்றவாளிகளை வந்து கைதிகளை வந்து எப்படி நடத்தணும்னா பண்போடு நடத்தணும்னு சொல்றாங்க. வந்து இதை தாண்டி பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மோசமா நடத்துறாங்க அப்படின்றது நீங்க செய்தித்தாள் அங்கும் இங்குமா படிக்கலாம் வந்து. ஆனா வள்ளுவர் சொல்லக்கூடிய அட்வைஸ் வந்து இங்க இந்த இடத்துல வந்து நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப என்ன ஆனா பண்போடு நடத்தி அதிகாலையில தூக்குல போட்டு என்ன பண்றாங்க, உயிரை எடுக்கிறாங்க. அப்ப சட்டத்தின்படி என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒருவருடைய சுதந்திரத்தையும் உயிரையும் பறிக்க முடியும் அப்படின்னு பார்க்கிறோம். அதான் நம்ம இந்திய அரசியலமைப்பில் ஆர்டிகல் 21 கீழே சொல்லுது, நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு. ஸோ அப்ப பண்போட நடந்துக்குது அப்படின்னு பார்க்கிறோம். பண்போட நடந்து யார்கிட்டனா பகைவர் இடத்துலையும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப வந்து நட்பு கொள்ள இயலாதவர் தீமை செய்பவர் இடத்திலும் வந்து பண்புடையவராக பழக இயலாதது இழிவான செயலாகும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து நகல் வல்லர் அல்லாருக்கு மாயிரு நாளும் பகலும் பார்ப்பட்டு அவர் நீரில் வந்து. ஸோ பிறரோடு பழகி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய உலகம் வந்து பகலிலும் இருளாகவே தோன்றும் வந்து. ஸோ பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவர் வந்து. ஸோ அப்போ நீ இந்த உலகத்துல வாழ்றது வந்து என்னது, நீ இருந்து இருட்டில் வாழ்றதுக்கு சமம். இப்போ என் கூட இருக்கிறவங்களோட சந்தோஷம் மகிழ்ச்சியா வாழணும் தான். இப்போ நம்ம வாழ்நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு எத்தனை நாட்கள்னு எண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியத்தை கொடுக்கும். ஏன்னா ஒரு வருடத்துக்கு 365 நாட்கள் வந்து, 10 வருடத்துக்கு 3650 நாட்கள் வந்து. அப்போ 100 வருடங்கள் அப்படின்னும் போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா இந்த 3650 நாட்கள் அப்படின்றது ஒரு வருடத்துக்கு 365 நாட்கள் ஆகுது. அதே வந்து நமக்கு ஒரு வருடம் 10 வருடம் அப்படின்னும் போது 3650 நாட்கள் அப்படின்றது 10 வருடங்களா இருக்கு வந்து. அப்ப நமக்கு 10 வருடம் அப்படின்னு 100 வருடம் இன்னொரு சைபரை சேர்த்துக்கணும். அப்ப 36,000 நமக்கு வந்து 650 நாட்கள் அப்படின்றது வந்து 36,500 நாட்கள் அப்படின்றது வந்து மொத்தமாக நம்மளுடைய வாழ்நாள். அப்போ நம்ம இவ்வளோ நாட்கள் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு இந்த நாட்கள் இருக்கும் பொழுது நம்ம ஏன் வந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடாது, பிறரோட ஏன் பேசி மகிழ்ந்து அவங்களையும் இன்புற செய்து நம்மளும் இன்புறக்கூடாது அப்படின்றதான் வந்து வள்ளுவர் சொல்லக்கூடியதாக இருக்கு. அப்படி இல்லாமல் இல்லை நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன், நான் எப்பவுமே கோவமா இருப்பேன், எப்பவுமே நான் மூஞ்ச தூக்கிட்டு நான் உருன்னு இருப்பேன், அப்படி இருக்கிறதுனால ஏதாவது பிரோஜனமான ஒரு பிரோஜனம் இல்லை. அப்போ இந்த உலகம் வந்து என்னது, பகல்ல சூரியன் இருந்தாலும் உங்களுக்கு இருட்டாக தான் இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா வந்து சொல்றாரு. பண்போடு இருக்கணும் அப்படின்னும் போது என்னன்னா பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இல்லாதவருக்கு மிகப்பெரிய உலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும் ஒரே போடப்பட்டார் வந்து. அடுத்து பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்றுன்ட்டார் வந்து. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் எப்படி இருக்குன்னா பாத்திரத்தின் தன்மையா நல்ல பால் தெரிவது போன்று. இப்ப பாத்திரம் வந்து சுத்தமா இல்லை அப்படின்னு போது அதுல பாலை ஊத்தி காய்ச்சும் போது என்ன பால் வந்து தெரிஞ்சிடும் வந்து. ஸோ அப்ப அந்த மாதிரி ஒரு நிலை தான் என்ன அப்படின்னா வந்து பண்பில்லாதான் கிட்ட இருக்க செல்வம் அப்படின்னா. அப்ப பண்பில்லாதான் பெற்ற பெருஞ்செல்வம் என்ன, அது வந்து யாருக்கு பயன்படாம வீணா போயிடும் அப்படின்றார். ஸோ அப்ப பெற்ற அடைந்த நண்பால நல்ல பால் திரிந்தற்று அப்படின்னா கெட்டது போல், திரிந்தற்று அப்படின்னா திரிந்தது போன்றது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு வந்து. ஸோ அப்ப பண்புடைமை அப்படின்ற அதிகாரம் மிக முக்கியமான அதிகாரம். இதுல இருக்க அனைத்து குறளுமே நமக்கு தேர்வுல இருந்து கேட்டிருக்காங்க, திருப்பி திருப்பி கேட்பாங்க. நம்ம இப்ப எப்படி சொன்னோமோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல படிச்சுட்டீங்க அப்படின்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் ஃப்ரெண்ட். ஓகேங்களா? ஸோ தேர்வு நோக்கில் இம்பார்ட்டன்ட் பார்க்கலாம். ஸோ நம்ம பொது தமிழ்ல வந்து இன்றைய வகுப்புல வந்து நம்ம இந்த சொற்களை வந்து எப்படி பயன்படுத்தி சுற்றடாக்குதல் அப்படின்னு பார்த்தோம் வந்து. ஸோ அடைப்புக்குள்ள இருக்க சொற்களை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதுக்கு அடுத்து பண்புடைமை அப்படின்ற அதிகாரம் வந்து பார்த்தோம் வந்து. ஸோ நம்ம 10 மினிட்ஸ் பிரேக்குக்கு அப்புறமா நம்ம படிக்க உள்ள தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம PLANNING COMMISION நித்தி ஆயோக் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக இன்னும் படிக்க வேண்டியது இருக்குது ஃப்ரெண்ட். ஸோ நம்ம தேர்ட் சாப்டர் நம்ம புக்கில் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து நம்ம படிக்க உள்ள தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோர்ஸ் ஆஃப் ரெவென்யூ வந்து நமக்கு வருமானம் அப்படின்னு அரசாங்கத்துடைய வருமானம் அப்படின்றத வந்து நம்ம படிக்கிறோம். டாக்ஸ் அப்படின்றத நம்ம படிக்க போகிறோம். ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு தலைப்பாக வந்து நமக்கு வந்து இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்து ENVIRONMENT AND ECOLOGY அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொது அறிவியலில் நம்ம கடைசி தலைப்பாக அது வந்து படிக்க போகிறோம். அதோட நமக்கு பொது அறிவியல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அது நம்ம இன்றைய வகுப்புல பார்த்து முடிக்க போகிறோம். ஆனால் கடைசியாக வந்து சுருக்குதல் வந்து சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னு டாபிக் இப்போ லாஸ்ட் 2 கிளாஸ்லையுமே ஷார்ட்கட் நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஷார்ட்கட் வச்சு நீங்கள் போட்டீங்கன்னா 10 செகண்ட்ல ஆன்சர் வந்துடும், அவ்வளோதான். இல்லை நீங்கள் வந்து ஃபார்முலா மெத்தட் போறீங்க, அல்ஜிப்ரிக் மெத்தட்லாம் போனீங்க அப்படின்னா 1 நிமிஷம் 1.5 நிமிஷம் வந்து ஆகும். அப்போ டைம் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றது முக்கியம். ஸோ அதுதான் நம்ம வகுப்புகளை தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். நேர மேலாண்மை அப்படின்றது மிக மிக முக்கியம். எதுலனா மேக்ஸில் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதனால் ப்ராக்டிஸ் பண்ண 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 என்ன ஆகும்னா உங்களால் கண்டிப்பாக சுலபமாக விடையளிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்டு. ஓகே, ஸோ நம்ம வந்து 10 நிமிஷம் பிரேக்குக்கு அப்புறமா நம்ம அடுத்து படிக்கிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எக்கனாமிக்ஸ் வந்து படிக்கிறோம். இதுல இருந்து நமக்கு 20 கேள்விகள் இருக்கு. நல்லா முதல்ல இருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம குரூப் 4 எக்ஸாம்ல அதிகமான மதிப்பெண் வந்து எடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. Okay friend.